சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூரில் ஆதியோகி ரதம் இதாங்க சப்ஜெக்டு. ஈஷா மகா சிவராத்திரி வேலூரில் வந்து நேரடி ஒளிபரப்பு, ரெண்டு விஷயங்கள் பேச போகிறோம். நான் வந்து தென்கைலாய பக்தி பேரவை தன்னார்வ தொண்டர் மணிவண்ணன், இவர் ஒரு தன்னார்வ தொண்டர் திரு குணசீலன், இவர் ஒரு தன்னார்வ தொண்டர் திரு விஜயகுமார். வேலூரில் மகா சிவராத்திரி கொண்டாட்டம் மற்றும் தமிழகம் முழுவதும் ஆதியோகி ரதம் யாத்திரை. மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவை ஈஷா யோகா மையத்தில் இருந்து புறப்பட்ட ஆதியோகி ரதம், மொத்தம் நாலு ரதம்ங்க. ஆதியோகி சிலை வந்து அதில் வந்து இருக்கும். நாலு ரதம் ஆல் ஓவர் தமிழ்நாடு, புதுச்சேரி அனைத்து மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கும் வந்து பயணம் வந்து படுது. வேலூர்ல வந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வந்து பத்தாம் தேதி வரைக்கும் வேலூர் வேலூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள நகரங்களுக்கும் வந்து பயணம் வந்து படுது. தென்கைலாய பக்தி பேரவை சார்பாக பக்தி மார்க்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக, மக்களிடையே பக்தி மார்க்கத்தை கொண்டு வரும் விதமாக சிவபக்தர்களால் இந்த ஆதியோகி ரதம் ஈஷா யோகா மையத்திலிருந்து புறப்பட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு, புதுச்சேரி வந்து சுற்றுப்பயணம் வந்து வருதுங்க. இதனுடைய துவக்கம் வந்து ஜனவரி ஐந்து ஈஷா யோகா மையத்தில் பேரூர் ஆதீனம் அவர்கள் வந்து துவக்கி வச்சாரு. மொத்தம் முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணி மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஆதியோகி ரதம் வந்து ஈஷா யோகா மையத்தை வந்து சென்றடையுது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஏழு தேர் பாத யாத்திரையா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வராங்க. எப்படி நம்ம பழனிக்கு வந்து பாத யாத்திரை கொண்டு வரோமோ அந்த மாதிரி வந்து தேர் வந்து பாத யாத்திரையாக ஈஷா யோகா மையத்துக்கு மகா சிவராத்திரி அன்று வந்து வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், மகா சிவராத்திரி விழா ஈஷால வந்து நடைபெறுவது. ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூரில் நடைபெறுவது மட்டுமல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு இடங்களில் வந்து மகா சிவராத்திரி விழா நேரடி ஒளிபரப்பு வந்து பண்ணப்படுகிறது. அந்த வகையில் வேலூர்ல வந்து வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி விழா ராணி மகாலில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் இங்கே வந்து நேரடி ஒளிபரப்பு வந்து செய்யப்படுகிறது. இங்கே வந்து கூட்டு தியானம், அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் நிகழ்ச்சி இருக்குது. ஆயிரக்கணக்கானவர் வந்து இங்கே வந்து அன்னதானம் வந்து பெற பெறலாம். பொதுமக்களுக்கு இலவசமாக இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறலாம். ராணி மகாலில் அனைவருக்கும் இலவச சக்தியூட்டப்பட்ட ருத்ராட்சம் வந்து தரப்படுகிறது மகா சிவராத்திரி விழாவில்.
அனைவரும் உங்கள் அனைவரும் மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்ளுமாறு தென்கைலாய பக்தி பேரவை சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
இந்த ரதம் எங்கெங்கே வருது சார்? இப்போ எங்கே போகுது?
சார், இப்போ வேலூர்ல வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்குங்க. வேலூர்ல ரெண்டு நாள் முடிஞ்சுது. அடுத்தது வந்து ஷோ இப்போ ராணிப்பேட்டைக்கு போயிருக்கு, சோளிங்கரம் போகுது, குடியாத்தம், நாளைக்கு கேவி குப்பம் மறுபடியும் வருது, திருப்பத்தூர். அப்படி வந்து மொத்தம் வந்து முப்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ரதம் வந்து பயணம் பண்ணுறாங்க. பாண்டிச்சேரிக்கும் போகுது, எல்லா கிராமங்களுக்கும் வந்து போகுது.
இப்போ.